அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குல்ல? ரொம்ப ஃபஸ்ட்டு மேலே என்ன கலர் தெரியுது? மேலே வந்து லைட் ப்ளூ, அடுத்தது ஒரு மெரூன், அப்புறம் ஒரு டார்க் இல்லை, அப்புறம் மறுபடியும் ஒரு லைட் ப்ரௌன். ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. இவங்களை கிட்டக்க கொண்டாடுவோமா நம்ம? கிட்டக்க வந்துடுவாங்க நம்ம கிட்டக்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஹைவேல நிறைய கார் எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த பில்டிங் வந்து ஒரு ஃப்ளாட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. மேலே பாருங்க, இந்த பக்கம் பாருங்கப்பா. பக்கா பக்கா தெரியுதே, பக்கா தேவலோகம் மாதிரி தெரியுதே. நல்லா டார்க்கு, என்ன சொல்கிறது, ஒரு வெந்தய கலருக்குள்ள ஒரு லைட் வெந்தய கலர். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இந்த தருணத்தில் Appatha Anbudan channel பார்க்கையில் என்ன பண்ணணும்? உங்களுக்கு வேண்டியது நினைங்க, நிச்சயம் நடக்கும். நான் அப்பத்தா நீங்கள் பார்க்கையில அப்பத்தாவுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் வரும். அப்பத்தா வந்து இவங்களுக்கு பசங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், நீட் எக்ஸாமில் மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும், வெளிநாடு போகணும், பிள்ளைங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். பெற்றவங்கெல்லாம் பிள்ளைய வாழ்த்திட்டே இருங்க, அப்போ தான் பசங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அருமையாக இருக்குல்ல? Very super, nice nice. ஆஹா, அழகாக இருப்பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த மேகம் உள்ளே போயிடுச்சே, தெரிஞ்ச மேகத்தை காணோம், அதுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. சன்னையும் காணோம், சில சமயம் சன்னும் மூணும் சேர்ந்து வரும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஊரும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே.